ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூல பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது மார்கழி மாத ராசி பலன். மார்கழி மாதம் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிநாதன் அப்படிங்கிற சூரிய பகவான் என்ன மாதிரியான பலன்களை தரப்போகிறாருன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் மார்கழியில் மார்கழி ஒன்று டிசம்பர் பதினேழாம் தேதி வருது. இது தேவர்களின் விடியற்காலை பொழுது. எல்லா கோயில்களிலுமே சிறப்பு பூஜைகள் நடைபெறக்கூடிய ஒரு மாதம் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் முப்பது நாட்களுமே விசேஷ பூஜைகள் நடந்தாலும் அதில் வரக்கூடிய முக்கிய விசேஷ பூஜைகள் அப்படின்னா இருபத்தி மூணாந்தேதி டிசம்பர் இருபத்தி மூணு வைகுண்ட ஏகா ஏகாதசி. அன்றைய தினம் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு மேற்கொண்டு பரமபத வாசலை அடைஞ்சு நம்மளோட முன்னோர்களை நினச்சி வழிபாடு பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு அவங்களோட ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஆருத்ரா தரிசனம். அன்றைய தினம் விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு பண்ணாக்கா சகல வித ஐஸ்வர்யங்களும் பெருகும். ஜனவரி பதினொன்று ஹனுமன் ஜெயந்தி. அன்றைய தினம் விரதம் இருந்து ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்ளும் போது தடைகள்லாம் நீங்கி வெற்றிகள் குவியும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஜனவரி பதினாலாம் தேதி போகி பண்டிகை. இதோட வந்து மார்கழி மாதம் நிறைவடைகிறது. சரி, சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கும் மார்கழி மாதம் அப்படின்னா ராசிநாதன் திரிகோணத்தில் இருக்கார். மிக சிறப்பான ஒரு அமைப்பு. பொருளாதாரம் நல்லாயிருக்கும். தந்தைக்கும் உங்களுக்குமான கருத்து வேறுபாடு ஏற்படும். பொருளாதாரத்தில் உயர்வு ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். எழுத்து, டாக்குமெண்டேஷன், கமிஷன், புரோக்கரேஜ் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நல்ல அறிவாற்றல் பெருகும். மாமன் வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். உங்களோட நாலாம் அதிபதி நாலாம் வீட்டிலே ஆட்சியாக இருக்கிறது மிக சிறப்பான ஒரு அமைப்பு. தொழிலில் வந்து பார்த்திங்கனாக்கா முன்னேற்றம் அடையிறதுக்கான ஒரு வாய்ப்பு. மூன்றாம் வீட்டின் அதிபதி மூன்றுலேயே ஆட்சி இருக்காங்க. அப்போ கம்யூனிகேஷன் தொடர்பான நன்மைகள் ஏற்படும். இளைய சகோதரர்களால் நன்மைகள் ஏற்படும். பெண்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். லாபாதிபதி வக்ரத்தில் இருக்கிறதுனால கைக்கு வந்து சேரக்கூடிய லாபம் கொஞ்சம் தாமதம் வரும், ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கூடிய ஒரு மாதம். சொந்த தொழில் செஞ்சுருக்கவங்களுக்கு முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். வேலைக்கு போயிட்டுருக்கவங்களுக்கு வேலை எப்படி இருக்கும்? வேலையை பொறுத்த வரைக்கும் ஒர்க்லோட் ரொம்ப அதிகமாக இருக்கும். மன அழுத்தம் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். ஆனால் இது எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய சக்தி மாற்றலும் உங்களுக்கு நிச்சயம் இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். சரி, பொருளாதாரத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை. குடும்பத்தில் தேவையற்ற மனக்கசப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக எதிர்பார்க்கலாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் திரிகோணத்தில் இருக்கிறதுனால வரக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையும் ரொம்ப சுலபமாக வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டில் பண்ணிவிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா நரசிம்மர் வழிபாடு கூடுதல் சி சிறப்பு உங்களுக்கு தரும். டிசம்பர் மாதம் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு மூன்று நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வர்றதுனால அன்றைய தினம் வந்து பார்த்திங்கனாக்கா முக்கிய முடிவுகளை எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. மற்றபடி சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பல நன்மைகளை தரக்கூடிய நல்லதொரு மாதமாக இந்த மார்கழி மாதம் நிச்சயமாக அமையும். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.